நாடாளுமன்ற தேர்தலில் ADMK தோல்வியடைந்ததால் மனமுடைந்து MGR காலத்து தொண்டர் தனது காலை கிழித்துக் கொண்டு தன்னைத்தானே வருத்திக் கொண்ட நிலையில் இந்த சம்பவம் அறிந்த அக்கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் சசிகலா வேதனையுடன் ஆறுதல் தெரிவித்த ஆடியோ வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திரவியபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார். தீவிர MGR ரசிகரான இவர் அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ADMK வெற்றி பெறும் என திமுக தொண்டர் ஒருவரிடம் பந்தயம் கட்டியுள்ளார். இறுதியில் தூத்துக்குடியில் ADMK படுதோல்வியை தழுவியதால் மனமுடைந்த செல்வகுமார் தனது காலை கிழித்து தன்னைத்தானே வருத்திக் கொண்டுள்ளார். உடனே இச்சம்பவம் குறித்து அறிந்த முன்னாள் ADMK பொதுச் செயலாளர் VK Sasikala அவரிடம் போனில் தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறினார். தான் இருக்கும் பொழுது இப்படி பண்ணலாமா என்றும் உங்களை போன்ற உண்மையான தொண்டர்களுக்காகத்தான் போராடி கொண்டு இருப்பதாக சசிகலா தெரிவித்துள்ளார்.
திரவியபுரம் தூத்துக்குடியா நீங்க?
தூத்துக்குடி திரையப்புறம் 5ல இருக்கேன். கஷ்டப்பட்டவன்.
சரி சரி, நான் இப்ப கேள்விப்பட்டேன்.
MGR உடைய காலத்துல இருந்து இருக்கேன். ஆ ஆ
என்ன நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணது இப்ப எனக்கு எவ்வளவு மனசுக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இல்லைங்க, நம்ம
நான் சொல்றதை கேளுங்க கொஞ்சம். ரொம்ப நீங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் காரியங்களை செய்யக்கூடாது.
சரி.
உங்க காலில் போய் நீங்க கத்தியால் வெட்டினீங்கன்னா எப்படி?
ஆ
உங்க குடும்பம் இருக்கு, நீங்க பாத்துக்க வேணாமா அவங்களெல்லாம்?
ஆமாம், நம்மளே சரி.
நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ
இந்த பாருங்க, உங்களை மாதிரியான உண்மையான தொண்டர்கள் இங்க இருக்கிறதுனாலதான் நான் இந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. இன்னும் 2021ல எல்லாம் ஒன்று சேர்ந்து
புரியுதா? நீங்க கவலையே படாதீங்க. 26 நம்ம ஆட்சி தான் வரும். புரியுதா?
2026ல நம்ம ஆட்சி அமைக்கணும்.
நிச்சயம் அமைப்ப, என்னை நம்புங்க.
ஆ சரி.
எந்த காரணத்துக்கும் முன்னிட்டும்.
ஆனா கட்சியோட டெபாசிட் இழந்ததே நான் ஒரு MGR உடைய கட்சி இப்படி போனதே கிடையாது.
ஆமா சரி, நீங்க சொல்றது
அந்த வேகத்துல பந்தயம் கட்டி இது பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து தப்பான முடிவுக்கெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி
நான் சின்னம்மா சொல்றேன்ல, நம்பிக்கை இருக்குல்ல உங்களுக்கு?
சரி சரியம்மா, நம்ம கட்சியை நீங்க காப்பாத்தி. ஆ சரி சரி.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. 26ல நம்ம ஆட்சியை கொண்டு வருவோம்.
ஆ
கட்சி தொண்டர்களுக்கும் சரி, தமிழக மக்களுக்கும் நல்லதை தான் நம்ம செய்வோம்.
நீங்க பார்த்து செய்யுங்க. அது செய்யணும்.
கட்டாயம் செய்கிறேன்.
சரி சரி.
அதனால நீங்க வந்து நீங்க இந்த மாதிரி பண்ணது எனக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா போயிட்டு தெரியுமா?
ஆ ஆ
ஒரு தொண்டர் கண்ணையும் தண்ணி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான்.
ஆ ஆ சரி சரி
கவலைப்படாதீங்க. நான் அங்கே வந்து இப்போ டூர் வருவேன். வர்றப்ப நான் உங்களை பார்க்குறேன் கட்டாயம். என்ன சரி, காலு போயிடு பார்த்துங்க.
சரி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect news சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.